எல்லாருக்கும் வணக்கம்.
ஆ.
வாங்க எல்லாரும் சாப்பிட. காரைக்குடி செட்டிநாடு நண்டு குழம்பு ரெடி.
என்ன கொஞ்சம் ஊற்றணுமாம்மா? நல்லெண்ணெய் இந்த
வெந்தய பாக்கெட், வெந்தய பாக்கெட்.
இந்த கீழே இருக்கும்.
மெஸ் ஆரம்பிக்கப்படுகிறது.
சட்டை இல்லாமல் சட்டை இல்லாமல்
அதனால் நண்டு குழம்பு வைக்கிறோம் காரைக்குடி செட்டிநாட்டு முறையில். ஆமாம், நண்டு கிரேவி. கடு கடுகு
ம் இருங்க வரேன்.
அடுத்து வெந்தயம், அடுத்து கொஞ்சம் கடுகு,
பச்சை மிளகா சாப்பாட்டுக்கு பேச ஒரு கரண்டி.
அடுத்து வெங்காயம், பச்சை மிளகாய். தமிழ்நாடு பூரா போகுது. சமைத்து கொண்டிருக்கிறவர் கொரட்டி ஆனந்தம், பிசான் என்ற ஆனந்தன்.
எண்ணெய் நல்லா திறந்த விட்டு
வச்சு நீ என்ன வேணாலும் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். கொஞ்சோண்டு இடித்த பூண்டு கடைசியில் போடணும். ஆ, கருவேப்பிலை ஃபஸ்ட்டு,
நான் நண்டெல்லாம் அப்புறம் போட்டு நண்டு
கடைசியில் குழம்பு இறக்கிட்டு மீதம் உள்ள கருவேப்பிலையை போட்டுடணும். அடுத்து தக்காளி. தம்பி கொஞ்சம் கல் உப்பு எடுங்க. சரியா ஃபேன் அங்கேயே தட்டி.
ஆன் பண்ணிக்க. ஆ இப்போ சொல்லுங்க.
தக்காளியை போட்டு முடிச்சுட்டு கல் உப்பு போடணும். பம்பாயாக இருந்தாலும் சரி அமெரிக்காவாக இருந்தாலும் கல் உப்புக்கு ஈடாகாது. மஞ்சள் பொடி எடு. மஞ்சள் பொடி மசாலா கொஞ்சம் போடு. ஆ, அடுத்து மஞ்சள் பொடி போடுறேன்.
போதும்.
மஞ்சள் பொடி. அடுத்து காரப்பொடி மசாலா, கட்ட மசாலாத்தூள். அடுத்து மல்லிப்பொடி,
பூரா சீரகம் சோம்பு மல்லி எல்லாம் கலந்தது
சீரகம் சோப்பு, மல்லித்தூள் எல்லாம் சேர்ந்தது.
இன்னொன்று போடுங்க. ஐயா இருந்தாங்க போதும்.
அமெரிக்காவில் போய் சமைச்சாலும் இந்த மாதிரி கடாயில் சமைக்கணும். அப்போ தான் காரைக்குடி செட்டிநாடு காரசாரமான ஒரு நண்டு குழம்பு அமையும். இல்லைன்னா ஒரு காலத்துல அமையாது. நண்டை போடுற இதில் பிரட்டணும் மசாலையிலே. லேசாக கொதி வர்றாப்புல இருக்கு. லேசாக கொதி வராப்புல இருக்கு. சரிங்களா? பத்து நிமிஷம் நான் சொல்லி ஊற்றிக்கிறேன்.
நீங்கள் வராங்க.
இப்படி நல்லா எண்ணெயோட மசாலையோட கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விடணும் நண்டை.
கொதி வருது.
அதுக்கப்புறம் புளிக்கரைசல் விடணும். இப்படி வரணும். வேணுமுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம்.
அளவை ஊற்றினா நம்ம தண்ணி ஊற்றல.
ம் ஊற்ற தேவையில்லை.
அதனால் அளவை ஊற்றினா நல்லா இருக்கும். அரிசியாக போதும்.
கொஞ்சம் தண்ணி.
சொல்லுங்க.
ஒரு கொதி வந்த பிறகு இடித்து வச்ச பூண்டை போடணும். அப்போ தான் அந்த நண்டு டேஸ்ட்டு கிடைக்கும், நண்டு கிரேவியுடைய டேஸ்ட். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போடணும். ஒரு கொதியோடு ஆஃப் பண்ணிடணும். நீ பச்சை கருவேப்பிலை போடணும். கடைசியில் கொத்தமல்லி. இதுதான் அந்த செட்டிநாட்டுடைய நண்டு கிரேவி. வாங்க எல்லோரும் வாங்க, சாப்பிட வாங்க.
நிப்பாட்டு போதும்.
பம்பாயில் இருக்கிறோம், பவுண்டனில்.
வேர்த்து விறுவிறுத்து வேர்வை துளி கூட
ஆமாம்,
எல்லாமே முகத்தை நல்லா காமி.
இது வந்து சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா கொரட்டி கிராமத்துலேருந்து பாம்பேக்கு வந்திருக்கோம் வேலைக்கு. செட்டிநாட்டிலேருந்து சமைக்கிறதுக்கு.
பேர்களை பேர்களை சொல்லுவோம்ல.
ஆமாம்,
என்ன ஒரு ஆள், என்ன ஒரு ஆளுங்க.
அடுத்து ரெண்டு பேர் பனங்குடியிலேருந்து வந்திருக்காங்க. ஒரு ஆள் அதிகாரத்துலேருந்து வந்திருக்கா சப்போர்ட் பண்ணுறதுக்கு.
பனங்குடி போஸ்ட் ஆள்.
ஆமாம், இட்லி, தோசை, வடை எல்லாம் அனைத்தும் கிடைக்கப்படும். கல்யாண ஆர்டரு, வீடு குடி புகுறது, சின்ன சின்ன ஃபங்க்ஷன் எல்லாத்தையும் பாம்பேலேயே எடுத்து நடத்துறதுக்கு நாங்கள் இங்கே வந்திருக்கோம். இங்கே இங்கே சமைச்சு கொடுக்குறோம்.
ரெடியாக இருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால்
வாங்க எல்லாரும். ஆஹா, என்ன பிரமாதம்யா. ஓகே, முடிஞ்சு. அடுத்து என்ன ஒன்று கொத்தமல்லி மட்டும் போடணும்.
யாருன்னா தெரியாதா?
கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிடணும், அவ்வளோதான். வாங்க எல்லாரும் வாங்க, சாப்பிட வாங்க. பவுண்டனில், மும்பையில் விடி ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் பவுண்டனுங்கிற ஏரியாவில் சமைச்சிக்கிட்டு இருக்கோம். வாங்க எல்லாரும் வாங்க சாப்பிட. ஓகே, மிக்க நன்றி, வணக்கம்.
மாப்பிள்ளைக்கு வைப்பு முக்கியமாக என் மாப்பிள்ளைக்கு தான் வைக்கணும்.
மச்சான் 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 நீங்கள் சாப்பிடுங்க மச்சான், ப்ளீஸ். நல்லா சாப்பிடுங்க நீங்கள், உங்களுக்கு வேணுங்கிறத. ஆன் பண்ணுறேன், ஆன் பண்ணுறேன்.
ஐயா நான் இந்த இருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். வாங்க எல்லாரும் சாப்பிட. காரைக்குடி செட்டிநாடு நண்டு குழம்பு ரெடி. தயவுசெய்து எல்லாரும் வாங்க சாப்பிட. பாம்பேயில் உட்காந்து ஃபவுண்டன் பக்கத்தில் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
எந்தெந்த ஒரு ஆள் அது சொல்லணும் தம்பி.
ஓகே, இனிமேல் தான் லைவ் போடுவேன்.